பாவியான என்னையும் என்னையும் என் நேசர் ஏற்றுக் கொண்டாரே கொண்டாரே. ஓ பாவி நீயும் ஓடி வா ஓடி வா, தேவாசீர்வாதம் பெறுவா. இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
நம்மோடு கூட வந்து இந்த ஜெப கூடுகையிலே ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளவும் நம்மை ஆவிக்குள்ளாக நடத்தவும் நமக்கு அருகாமையில் இருக்கிற நாகல்குளம் பகுதியை சேர்ந்த சகோதரர் செல்வராஜ் அவர்களும் அவர்கள் கூட சகோதரர் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் திருச்சபை சார்ந்து நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வராக இப்போது அவருடைய கரத்திலே நான் கொடுக்கிறேன். அவர்கள் நம்மை ஆவிக்குள்ளாக நடத்துவார்கள்.
யாவருக்கும் நன்றிகளை செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலும் என்னை அன்போடு அழை- அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை பெரியது. நாம் நன்றிகளை மாத்திரம் சொல்லுவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி சுவாமி. எம்மட்டும் நடத்தி வந்த எபினேசரே உமக்கு நன்றி சுவாமி. நல்லவரே உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, இந்த வருடம் தொடங்கினது போல இருந்தது சுவாமி.
தேவன் இல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும். என் தேவன் இல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும்.
ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு துணை எதிர்க்கும்படியாய், அந்த பொல்லாங்கனை எதிர்த்து நின்று போராடும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்குள்ள அனுப்பும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை தருவேன் என்று சொன்னீரே சுவாமி. இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் பரிசுத்த ஆவியை அனல் மூட்டுவீராக சுவாமி, அனல் மூட்டுவீராக சுவாமி. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
எங்கள் இறைவா, எங்கள் இறைவா, கன்மலையானவர் என் துருகமானவர், கன்மலையானவர் என் துருகமானவர், எனக்கொத்தாசை வரும் பர்வதமாகி பாதுகாப்பவர், எனக்கொத்தாசை வரும் பர்வதமாகி பாதுகாப்பவர், கன்மலை மீதன் கால்கள் இரக்கங்களால் முடிசூட்டினீர், மனக்கலக்கம் மாற்றி உமக்குள் புது சிருஷ்டியாக்கினீர். பல கலக்கமாற்றி உமக்குள் புதிய சிருஷ்டியாக்கினீர். கண்மலை மீது கால்கள் நிறுத்தி அடிகள் உறுதிப்படுத்தும் எங்கள் இறைவா.
அவனுக்கு தெரியல. அவனுக்கு பின்பாக இருக்கிற படைகள் என்ன யோசிக்க யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், தாவீது பலனற்று போய்விட்டாரே என்று சொல்லி. ஆனால் அடுத்த வசனத்தை பார்க்கிற பொழுது
செருயாவின் குமாரனாகிய அபிசாய் ராஜாவுக்கு உதவியாக வந்து பெலிஸ்தனை வெட்டி கொன்று போட்டான்.
ஆஹ் உம் பெலிஸ்தனை வெட்டி கொன்று போட்டான்.
வெட்டி.
அல்லேலூயா. நமக்கு பலன் இல்லாத நேரங்களிலே நமக்காக பலப்படுத்துகிறவர் நமக்கு ஒரு உதவியை அனுப்புவார். அல்லேலூயா. நம்மை காப்பாற்றும்படியாக, நம்மை அந்த இக்கட்டான சோதனையில் நின்று நம்மை தூக்கி விடுவதற்காக ஆண்டவர் ஒரு மனிதனை கட்டாயம் என்ன செய்வாரு? ஏற்படுத்தி வைத்திருப்பார். சோர்ந்து போன வேளையில் நம்ம யாரும் நினைச்ச வேண்டாம். சோர்ந்து போய் விடாய்த்து போயிருந்த நேரங்களிலே நாம் யோசித்துக் கொண்டிருக்க வேண்டாம். ஆனால் கர்த்தர் நமக்காக ஒரு மனிதனை வைத்திருக்கிறார். கர்த்தர் நமக்காக பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறார். ஒருவேளை இங்கே ஒரு மனிதனை தாவீதை காப்பாற்றும்படிக்கு, அந்த பெலிஸ்தியனுடைய ராட்சசனை கொன்று போடும்படிக்கு, கொன்று போட்டு என்ன செய்யணும்? வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என்ன செஞ்சான்? அவன் அபிசா உள்ளே வந்தான். அவன் உதவியாக, தாவீதுக்கு உதவியாக இருந்தான். அவன் வந்து நின்றான். அதை போல நாம் ஒவ்வொருவரும் ஒருவேளை மனிதன் வரலாறு நாம் வராமல் போகலாம், ஆனால் நம்மோடு இருக்கிற அந்த தேற்றரவாளனாகிய அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாரு? நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்வாரு? கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற அந்த கர்த்தரை, அந்த பரிசுத்த கண்களில் என்ன செய்வாரு? காப்பாற்றுகிறார், ரட்சிக்கிறார், அவனை பாதுகாக்கிறார். அந்த ஜனங்கள் அதுக்கு பிறகு சொல்றாங்க, இஸ்ரவேலுடைய ராஜாவாகிய தாவீதை பார்த்து சொல்றாங்க, இனிமேல் என்ன செய்ய வேண்டாம், நீரு போருக்கு வர வேண்டாம், இனி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், எங்களுக்கு யார் வேணும்? நீர் வேண்டும், எங்களுக்கு ராஜா வேண்டும், எங்களுக்கு ராஜா மிகவும் முக்கியம். அவளுக்கு அவள் ஒரு உதவியான தாயார். இரவும் பகல் நான் யோசித்து பார்த்தேன், பகல்ல உபவாசம் இருக்கிறோம் நல்லது, ஆனால் இரவில் எதற்கு எப்படி உபவாசம் இருக்க முடியும்? அவள் இரவும் பகலும் உபவாசம் இருந்ததனுடைய நோக்கம் என்ன? அந்த பரிசுத்தருடைய முகத்தை பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய நோக்கம் என்ன? நம்முடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பது. அந்த பிள்ளைகள் ஒரு டிவி ப்ரோக்ராம் ஒருத்தர் சொல்லும் போது சொல்றாரு, நம்ம அனுபவிச்ச அந்த பாடை நம்ம பிள்ளைங்க அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம அநேக காரியங்களை செய்யறதுனால அந்த பிள்ளைங்க என்ன செய்யுது? அதை அறிந்து கொள்ளவில்லை. நம்முடைய பாடுகளை அவர்கள் அறிந்து அறிந்து கொள்ளவில்லை.
நம்முடைய முற்பிதாக்கள் எப்படி நடந்தார்கள் என்பதை என்ன செய்யல, அந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளவில்லை. அந்த அம்மா பரலோகத்திற்கு நேராக தங்களுடைய ஜெபம் இருந்தது. இன்றைக்கு உங்களுடைய ஜெபமும் என்னுடைய ஜெபமும் எதை நோக்கி இருக்கிறது? பக்தி வைராக்கியம் எதை நோக்கி இருக்கிறது? இன்னைக்கு நமக்கு பக்தி இருக்குன்னா, இன்னைக்கு நான் ஆண்டு ஆலயத்திற்கு போறேன்.
உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. சுந்தரமிகும் இந்த பூவில், சுந்தரமிகும் இந்த பூவில், எந்த மேன்மைகள் எனக்கிருப்பினும், எந்த மேன்மைகள் எனக்கிருப்பினும், விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, செல்வாக்குகள் எனக்கிருப்பினும், திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, செல்வாக்குகள் எனக்கிருப்பினும், குருசை நோக்கி பார்த்த எனக்கு, குருசை நோக்கி பார்த்த எனக்கு, உரிய பெருமைகள் யாவும் அற்பமே, உரிய பெருமைகள் யாவும் அற்பமே. விந்தை கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை.